ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வா, நம்ம Fancy Kitchen இல் சூப்பராக சிக்கன் மந்தி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் லைட் மசாலாவில் நல்லா சூப்பராக எம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம செய்யலாம் வாங்க. சிக்கன் மந்தி செய்ய ஒரு ஜாதிக்காய் எடுத்துருக்குறோம், ரெண்டு பிரியாணி இலை எடுத்துருக்குறோம், ஒரு பத்து பதினஞ்சு கிராம்பு எடுத்துருக்கோம், ஒரு பத்து ஏலக்காய், ஒரு வந்து நாலஞ்சு பட்டை எடுத்துருக்குறோம், ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம், ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கோம். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணிக்குவோம். நம்ம பொடி பண்ண பவுடரை போட்டு இந்த சிக்கனில் போட்டு நல்லா பெரட்டி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும். இது மசாலா பெரட்டி வச்ச கறி ஒரு மணி நேரமாக ஊறிடுச்சு. இப்போ வந்து இட்லி சட்டில் வச்சு அவிச்சிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வச்சு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம், இட்லி தட்டு வச்சுருக்கோம். நம்ம மசாலா பெரட்டி வச்ச கறி எடுத்து இதை வச்சு வேக வச்சு, இந்த கறி வேக வேக இதில் உள்ள ஜூஸியெல்லாம் இந்த தண்ணியில் இறங்கும் இட்லி சட்டியில். அதை எடுத்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ இட்லி சட்டியில் வேக வச்ச கறி வந்துருச்சு, பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துருவோம். வந்து சோறு தாளிச்சுக்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ வேக வச்ச கறியெல்லாம் அப்படி எடுத்துக்கலாம் தட்டில். இப்போ கறி வெந்த தண்ணி உள்ள இருக்குது, இதை நம்ம வந்து சோற்றுல ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இது வந்து கால் லிட்டரு எண்ணெய் அளவு இப்போ இதுக்கு எடுத்துருக்கோம். இந்த சாப்பாட்டுக்கு ஒரு நாலு கிராம்பு, ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம், ஒரு மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் மிளகு இதை எடுத்துருக்கோம். இதை போட்டுக்கலாம் அதில். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு கால் கிலோ வெங்காயம் வச்சுருக்கோம், அதில் போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சுருக்கோம். இந்த எடுத்து வச்ச கறியை பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கறியை பூரா லைனாக அப்படி அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கறியெல்லாம் தோசைக்கல்ல பொரிஞ்சிருச்சு. இதை பூரா நம்ம எடுத்துக்கலாம். இந்த சாப்பாட்டு கொஞ்சம் வெங்காயம் வறுத்து வச்சுருக்கோம் எண்ணெயில் போட்டு, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பொரிச்சு எடுத்தாச்சு. வெங்காயம் நல்லா செவக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். சிக்கனை வந்து இட்லி சட்டில் வேக வச்சோம். அது மசாலாலாம் தண்ணி இறங்கி இப்படி இருக்குது. இது வந்து ஆறு லிட்டர் தண்ணி இருக்கும். நம்ம வந்து நம்ம வந்து நாலு காப்படி அரிசி எடுத்திருக்கோம். அதனால் நாலு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு செம்பு இருக்குது, ரெண்டாவது செம்பு ஊற்றுறோம், மூணாவது செம்பு ஊற்றுறோம். ஒரு காப்படிக்கு ஒரு செம்பு தண்ணி, அந்த அளவு நம்ம வந்து ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். அரிசி ஊறுது ஒரு கால் மணி நேரமாக, அதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மந்திக்கு ஊற்றின போல் கொதிக்குது. நம்ம அரிசியை போட்டுக்குவோம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். பாஸ்மதி அரிசி தான் எடுத்துருக்கோம், ஒன்றரை கிலோ. தண்ணி கொதிச்சுன்னா அதை போட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்குது. அரிசி போட்டு திறந்து பார்ப்போம். இதை வெந்துருச்சு. நம்ம வந்து உப்பு போட்டதை நம்ம காமிக்கலை. நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டுக்குங்க சாப்பாட்டுக்கு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. நம்ம இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேக வைப்போம். வெந்துருச்சு. நல்லா அப்படி திருப்பி விட்டுட்டு எல்லா சைடும் திருப்பி விட்டுட்டு சோறுலாம் சமப்படுத்திட்டு தம்மில் விட்டுற வேண்டியதுதான். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு. நம்ம வந்து பொரிச்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். சாப்பாடு வெந்துருச்சு நல்லா. பத்து நிமிஷம் தம்மில் இருந்தால் நல்லா வெந்துடும். பொரிச்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்குவோம். அப்படி நல்லா பரவலாக போட்டுக்குவோம். முந்திரி பருப்பு ஒரு ஐம்பது கிராம் பொரிச்சு வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக செய்கிறது இதெல்லாம். பொரிச்சு வச்ச கறியும் லைனாக நம்ம வந்து அந்த சாப்பாட்டு மேலேயே அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். எல்லா கறியும் இதே மாதிரி அடுக்கி வச்சுக்குவோம். ஒரு கிண்ணம் எடுத்திருக்கோம். கறிக்கொட்டையை நல்லா ஹீட் பண்ணி நெருப்பாக்கி ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி சாப்பாட்டுக்குள்ளே வச்சு கப்புன்னு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ திறந்து பார்ப்போம். சிம்மில் பாருங்கள், சூப்பராக மந்தி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் மந்தி. சோறு நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கு பாருங்கள். சாப்பாடு எடுத்து ஹாட் பேக்கில் போடுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். லைட் மசாலாவாக இருக்கும். பிரியாணியாக செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இதே போல் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சூப்பர் மந்தியாக நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி தான் நம்ம சாப்பிடுவோம். இதே போல் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து சைடிஷ் வந்து முட்டை ஆம்லேட்டும் வெங்காயம் தயிர் சட்னியும் செஞ்சுருக்குறோம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கறி பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். மைனஸ் அடிச்சு வச்சாங்க எங்கள் பேத்தி, மைனஸ் இருக்குது.